ஆக்சிஜன் பற்றாக்குறை என்பது நிரந்தரமாக உள்ளது. இரண்டு நாட்களில் அவை தீர்க்கப்படும். வேலூரில் அமைச்சர் துரைமுருகன் பேட்டி. தமிழக நீர்வளத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக வேலூருக்கு வருகை தந்த அமைச்சர் துரைமுருகனுக்கு வேலூர் அண்ணா சாலையில் உள்ள சுற்றுலா மாளிகையில் அதிகாரிகள் வருகை தந்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியில், வேலூர் மாவட்டத்தின் கொரோனா நிலவரம் குறித்து டிஆர்ஓவிடம் பேசி வருகிறேன். நேற்று கூட ஆக்சிஜன் தேவை என கேட்டார்கள், அதையும் அனுப்பி வைத்தோம். அது இரவுக்குள் காலியாகிவிட்டதாக கூறி மீண்டும் கேட்டார்கள். இரண்டாவது முறையாகவும் ஆக்சிஜன் அனுப்பியுள்ளோம். இது போதிய அளவுக்கு உள்ளதா என்பதில் எனக்கு சந்தேகம் உள்ளது. காரணம், வேலூரை பொறுத்தவரை நூறு நோயாளிகளுக்கு ஆக்சிஜன் அனுப்பினால் அது வருவதற்குள் நூற்றி ஐம்பது நோயாளிகள் அனுமதிக்கப்படுகிறார்கள். ஆகவே ஆக்சிஜன் பற்றாக்குறை என்பது நிரந்தரமாக உள்ளது. இந்த பிரச்சனை இரண்டு நாட்களுள் தீர்க்கப்படும் என்று மத்திய அரசிடமும் ஆக்சிஜன் கேட்டுள்ளோம் என நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் பேட்டியளித்தார்.
என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏதாவது பேசியிருக்கீங்களா?
நேற்று ஆர்டிஓ அவர்கள் ஆக்சிஜன் பத்தவில்லை என்று நேற்றைய தினம் மாலை காலையிலே போன் பண்ணார். நேற்று மாலையிலே இமிடியட்டாக அவர்களுக்கு அனுப்பப்பட்டது. இரவு மறுபடியும் இது வடிகாது ஆக்சிஜன் தீர்ந்து விட்டது என்று சொன்னார். மறுபடியும் மேலே சொல்லி இப்பொழுது அவர்களுக்கு அனு ஆக்சிஜன் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அது போதிய அளவுக்கு இருக்கிறதா என்பது எனக்கு சந்தேகம். காரணம், நூறு பேர் இருப்பதற்கு என்று நினைத்து நாம் ஆக்சிஜன் அனுப்பினால் ஆக்சிஜன் வருவதற்கு முன்னால் நூற்றி ஐம்பது பேர் பேஷண்ட் ஆகிவிடுகிறார்கள். ஆகையினால் ஆக்சிஜன் பற்றாக்குறை என்பது நிரந்தரமாக இருக்கிறது. இன்னும் ரெண்டு ஒரு நாளில் அது எல்லாம் சால்வ் ஆகும் என்று கருதுகிறேன்.
மத்திய அரசு ஏதாவது தேவையான அளவு கொடுக்குறாங்களா சார்?
நான் எரிக்கிறதுக்கு வந்து கொரோனாவுக்கு கொரோனாவில இறந்தவங்களுக்கு எரிக்கிறதுக்கு எரிமலை திறக்க விடக்கூடாதுன்னு சாதி கலவரம் பண்றாங்க.
மத்திய அரசு சார், மத்திய அரசு வந்து தேவையான அளவு தேவையான அளவு இப்போ ஆக்சிஜன் வழங்குறாங்களா நம்ம தமிழகத்துக்கு?
அதெல்லாம் கலெக்டர் பார்த்துக்குவார்.
ஏதாவது கூடுதலாக கேட்டு இருக்குமா?
அவங்க எல்லா இடத்துலையும் கேட்டுருக்கிறோம், வேர்ல்டு பேங்க்லையும் கேட்டிருக்கோம்.
சார், இந்த கூட்டத்தில் என்ன முடிவு எடுத்துக்கிறீங்க சார்? அதிகாரிகளுக்கு என்ன அறிவுரை பண்ணுறீங்க சார்?
ஒன்றும் இல்லை, சும்மா பார்த்து கத்து
சார்.
சுடுகாடு அவன் கலெக்டர்.